அனைவருக்கும் வணக்கம். ஆட்டுப்பண்ணை யாரெல்லாம் வைக்கலாம், நான் ஆட்டுப்பண்ணை வைக்கலாம்னு நினைக்கிறேனே, ஆட்டுப்பண்ணை வைக்கணும் நம்ம முதல்ல என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது நிறைய பேர் நான் சந்தேகம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்யும் விதமாக இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன் நேயர்களுக்காக. ஃபஸ்ட்டு ஆட்டுப்பண்ணை வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. தன்னுடைய சொந்த உழைப்பையும் தன்னுடைய சொந்த நேரத்தையும் வீணடிக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டுமா ஆட்டுப்பண்ணையை வைக்கணும்னு முடிவு பண்ணுங்கள். இல்லைன்னா கண்டிப்பாக அதை பற்றி யோசிக்காதீங்க. எதனால் அந்த வார்த்தை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பேர் பார்த்தோன்னா பெரிய பெரிய கம்பெனியில் இருப்பாங்க அல்லது பெரிய செல்வந்தர்களாக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த வீடியோ பதிவு அந்த சமூக வலைதளங்கள் நிறையா நூறு ஆடு வளர்த்தா லட்சங்க சம்பாதிக்கலாம், கோடிகளை சம்பாதிக்கலாம் சொல்லிட்டு பெரிய செல்வந்தர்களாகட்டும் ஏற்கனவே இருக்க இருக்கிற வேலையை விட்டுட்டோ திடீர்னு ஆட்டு பண்ணை வைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி வந்துடுறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு லட்சத்தில் ஆட்டுக்கு ஆட்டு கொட்டாயோ அல்லது பெரிய பரண் மேலே செட்டு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஆடு வளர்க்குறது, இரநூறு ஆடு வளர்க்குறது அப்படின்னு என் அப்படின்னு நிறைய பேர் வளர்க்குறாங்க. இதெல்லாம் எந்த வகையில் சாத்தியம்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் சாத்தியமே இல்லைங்க. ஏதோ ஒரு சில பேர் வந்து ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறாங்க, நாலஞ்சு வருஷம் பத்து வருஷமாக நிற்கிறாங்க. எப்படின்னு அவங்க நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பணம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. அப்படிங்கிறப்ப அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஏகப்பட்ட நஷ்டம் வந்திருக்கும். அந்த நஷ்டத்தை தாங்குற அளவு அவங்கள்ட்ட போதிய நிதி ஆதாரம் இருக்குது. அதில் இப்போதைக்கு போகணும், அடுத்ததில் சம்பாதிச்சோன்னா விட்டுருவாங்க. அதில் இப்போ போன நஷ்டம் ஏற்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உள்ள அமௌண்ட்டை வச்சு ஸ்டாண்ட் பண்ணி தக் தற்காத்துக்கிறாங்க. அதில் அவங்க வந்து தப்பிச்சிக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு பத்து லட்சம் இந்த பேட்சில் நஷ்டம் அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு பெரிய அது பொருட்டே இருக்காது. அதில் அடுத்த பேட்சில் பார்த்தோன்னா அப்படி விட்டுறாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தோன்னா அது மாதிரி உள்ளவங்க வந்து ஆட்டு பண்ணையில் ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். நம்மளை மாதிரி வந்து பார்த்தோன்னா நான் வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவருங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க பார்த்தோன்னா எடுத்த உடனே இது பார்த்தோன்னா பெரிய அளவில் முதலீடு போட்டுட்டு தடுமாற கூடாதுங்க. செய்ய செஞ்சிட்டின்னா நஷ்டம் ஏற்பட்டு திரும்ப அந்த சைடு அந்த தொழிலை பற்றி யோசிக்காமல் வேற ஒரு பக்கம் கூலிக்கோ அல்லது தினக்கூலிக்கோ அல்லது ஒரு கம்பெனிக்கோ வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ அது நம்ம பண்ணுற பெரிய தப்பு தாங்க. நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆட்டு பண்ணையில் புதுசாக வைக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து ஆட்டை வாங்கிக்கணுங்க. பத்து ஆடு எப்படி வாங்கணும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். ரெண்டு ஆண் ஆடு, சாரிங்க ஒரே ஒரு கெடா, ரெண்டு குட்டி, ஒரு சினை பருவம் உள்ள ஒரு ஆடு, பார்த்தீங்கன்னா குட்டி போட்ட ஆடு, இந்த மாதிரி கலந்து ஒரு பத்து ஆடு வாங்கிக்கிட்டிங்கனாக்கா நீங்கள் அந்த ஆட்டில் வந்து கற்றுக்கிட்டு அதில் லாபம் ஏற்பட்டாலும் நஷ்டம் ஏற்பட்டாலும் ஒன்று ஒன்றா அதில் ஏற்படுற நஷ்டத்தையும் லாபத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா கண்டிப்பாக கற்றுக்கலாம். நம்ம அது கூடவே குட்டி போட்ட ஆடுங்களா அது வந்து குட்டி வளர்ந்துடும். அதுக்குள்ளே அந்த குட்டி ரெண்டு குட்டியும் விற்றுட்டு நம்ம அதில் கொஞ்சம் வருமானமும் பார்த்துக்கலாம், தொழிலையும் கற்றுக்கலாம். அதனால் அது போன்று வந்து பார்த்தோன்னா ஒரு பத்து ஆடு வந்து பார்த்தோன்னா ஒரே மாதிரி வாங்காமல் பத்து ஆடு எப்படி வாங்கினா நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவு பண்ணுறேன். இன்னொரு டைம் வேணால் இன்னொரு டைம் நான் நான் நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். அது போன்று வந்து பார்த்தோன்னா பத்து ஆடு வாங்கிட்டு அதில் வந்து பார்த்தோன்னா நம்ம தொழிலையும் கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும். ஆடுகளுக்கு என்ன பிரச்சனை வருது, சினை பருவத்தில் என்ன பிரச்சனை வருது, குட்டியாக இருக்கும்போது என்ன பிரச்சனை வருது, அந்த ஆட்டுக்குட்டி எப்போ ஹீட்டுக்கு வருது, கெடா இருக்கும்போது கெடா வந்து பார்த்தோன்னா எப்போ ஹீட்டுக்கு போகும், கெடா இல்லாட்டி கண்டிப்பாக பண்ண வேஸ்ட் ஆயிரும். இந்த மாதிரி நிறைய தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு சொற்ப வருமானமும் கிடைக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம வந்து இது மாதிரி பத்து ஆடு முதல்ல தேர்ந்தெடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தொழிலையும் கற்றுக்கிட்ட மாதிரி ஆச்சு, கொஞ்சம் வருமானம் பெற்ற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தொழிலுக்கு நல்லா எனக்கு வந்து ஆட்டு பண்ணை பற்றி தொழிலை பற்றி கொஞ்சம் அனுபவம் கிடச்சிக்கிச்சு அப்படிங்கிறதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருபது ஆடு, நான் முப்பது ஆடு, நான் நூறு ஆடு கூட வாங்கிக்கலாம். நம்ம எந்த தொ எந்த தொழிலையும் தெரியாமல் உள்ளுக்குள்ளே நுழையும் போது கொஞ்சம் நஷ்டத்தை தான் சந்திக்கிற மாதிரி வரும். அந்த நஷ்டத்தை சந்திக்கும் போது அந்த நஷ்டத்தை ச தாங்குகிற அளவுக்கு நம்மக்கிட்ட போதிய நிதி ஆதாரம் இருக்கணும். நிதி ஆதாரம் நிதி ஆதாரம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஜெயிச்சிக்கிறாங்க. நம்மகிட்ட நிதி ஆதாரமே இல்லை அப்படிங்கிறப்ப நான் சொல்கிற மாதிரி ஒரு பத்து ஆடுகளை வாங்கி அதில் சில தொழிலை கற்றுக்கிட்டு அதன் மூலமாக வருமானமும் பெறு பெற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொழிலை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த தொழிலை ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியுங்க. நீங்கள் எப்படிங்க ரொம்ப நாளாக அந்த தொழிலை நிற்கிறீங்க கண்டிப்பாக உங்களுக்கு சந்தேகம் வரும். நான் சில நேரங்களில் கூலி ஆளை வச்சும் பார்ப்பேன். சில நேரம் நான் சொந்தமாக நானே மேய்க்க போவேன். எங்கள் வீட்டுக்காரவங்க மேய்க்க போவாங்க. என்னுடைய பையன் ஸ்கூல் முடிஞ்சோடனே அவங்க கூட மேய்க்கிறதுக்கு போவான். இது மாதிரி நாங்கள் சொந்த ஆள் வந்து மெனக்கடுறோம். சொந்த ஆள் மெனக்கடுறதால எங்களுக்கு வந்து கூலி ஆள் பிரச்சனை அப்படிங்கிறது இல்லை. இருந்தாலும் எங்களுக்கு வந்து ஏகப்பட்ட அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். நாங்களும் ஆடுகளை இழந்திருக்கோம், குட்டிகளை இழந்திருக்கிறோம், வருமான வருமானத்தையே இழந்திருக்கிறோம், நிறைய இழப்பீடுகள் நிறைய சந்திச்சிருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ஒரு அனுபவம் தான் சொல்லுவாங்க. அனுபவம்னு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் இழந்ததுக்கப்புறம் நமக்கு கிடைக்கக்கூடியது தான் அனுபவம் இப்படின்னு சொல்லலாம். இந்த அனுபவத்தின் மூலமாக நான் பெற்ற அனுபவத்தின் மூலமாக இப்போ நம்மக்கிட்ட நூறு ஆடு இரநூறு ஆடு கொடுத்தாலும் நம்மளால் வளர்க்க முடியும். ஆனால் நூறு ஆடு இரநூறு ஆடு ஒரு ஆளால் கண்டிப்பாக வளர்க்க முடியாதுங்க. அதையும் ஒரு நிதர்சன நிதர்சனமான உண்மை தாங்க. கண்டிப்பாக அப்போ நமக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு கூலி ஆளோ அல்லது ஃபேமிலியில் உள்ள ஆளோ இருந்தால் இன்னும் இன்னும் சிறப்பாக தொழில் கொண்டுகிட்டு போக முடியும். நம்மக்கிட்ட வந்து ஆட்டு பண்ணை வந்து ரொம்ப மிகச்சிறப்பாக கொண்டுகிட்டு போக முடியாத காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஆடு மட்டும் இல்லை, ஆடு இருக்குது, மாடு இருக்குது, நாட்டுக்கோழி இருக்குது, அண்ட் then பார்த்தீங்கன்னா விவசாயம் இருக்குது, அண்ட் then பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஆயில் மில்லும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பல தொழிலும் கைவசம் இருக்கிறதால நம்ம வந்து பார்த்தோன்னா எல்லா தொழிலும் நம்ம பழைய தொழிலை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பார்த்தோன்னா எந்த தொழிலும் விடாமல் இந்த பழைய தொழிலை வச்சு புது தொழிலை ஸ்டாண்ட் பண்ணி நிற்கணுங்கிறதுக்காகவே நம்ம வந்து பார்த்தோன்னா எந்த தொழிலும் கைவிடுறதே இல்லைங்க. அதான் ஒரு தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் அப்படிங்கிற பழமொழி சொல்லுவாங்க. அதே போல் தாங்க நம்ம வந்து ஒரு தொழிலை வச்சுக்கிட்டு இன்னொரு தொழிலை மாறும்போது நம்ம பழைய தொழிலை மறந்துடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம எப்போதும் ஆட்டுப்பண்ணையை கைவிடவே மாட்டாமல் ரொம்ப நாளாக நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ ஆட்டுப்பண்ணை நடத்துகிறவங்க பார்த்தீங்கன்னா நிறையா டவுட் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நான் சொன்னதை கண்டிப்பாக மைண்டில் ஏற்றி வச்சுங்க, நினைவில் கொள்ளுங்கள். நம்ம நினைவில் கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே பத்து ஆட்டுக்கு மேலே கண்டிப்பாக வாங்காதீங்க, பத்து ஆட்டுக்கு கலந்து வாங்கணும்னு திரும்பவும் சொல்கிறேன். அதிகப்படியான முதலீடை வந்து பார்த்தீங்கன்னா செட்டுலேயோ ஆட்டுலேயோ பயன்படுத்தாதீங்க, போட்டுறாதீங்க. போட்டுனா கண்டிப்பாக இழப்பை தான் சந்திப்பீங்க. இழப்பை சந்திச்சுன்னா அந்த தொழில் சரியில்லை அப்படின்னு தொழிலை விட்டு வெளியேறிடுங்க. என்னுடைய அனுபவத்தில் வந்து பார்த்தோன்னா பண்ணை ஆரம்பித்து வந்து பார்த்தோன்னா எழுபது எண்பது பர்சன்டேஜ் இப்போ நபர்கள் வந்து இப்போதைக்கு அந்த ஆட்டு பண்ணையில் ரொம்ப நாள் நீடிக்க மாட்றாங்க. கொஞ்சம் பேர் தான் அந்த ஆட்டு பண்ணையில் ரொம்ப நாள் நீடிச்சிட்டு இருக்கிறாங்க. பாக்கியெல்லாம் வந்து பார்த்தோன்னா பாதியிலே நழுவிடுறாங்க. ஏதோ அந்த கோடிகளில் வருமானம் வச்சு வந்தாங்க, அதே ஸ்பீடில் கோடிகளில் வருமானம் வரல அப்படின்னு சொல்லிட்டு உடனே வெளியேறிடுறாங்க.
வருமானம் வராததுக்கு காரணம் இதுதாங்க. வருமானம் வராதுன்னு சொல்ல, இதில் வருமானம் இல்லைன்னு சொல்ல முடியாது. சொற்ப வருமானம் இருக்குது. ஒரு ஆட்டிலேருந்து பார்த்தோன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு குட்டிலேருந்து பார்த்தோன்னா மாதத்துக்கு ஆயிரம் கிடைக்குது, ஐநூறு கிடைக்குது. கண்டிப்பாக கிடைக்குது. எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வளர்க்கக்கூடிய வளர்ப்பு விதத்தில் தாங்க இருக்குது. ஒரு ஆட்டுக்குட்டி வந்து பார்த்தோன்னா குட்டி போட்ட ஒரு வாரத்தில் வந்து பார்த்தோன்னா அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கு உண்டான தடுப்பு மருந்து கொடுக்கணும். அது கொடுக்காம விட்டாலும் பிரச்சனை, கொடுக்காம விட்டுனா கண்டிப்பாக பிரச்சனை வரும். நாட்டு ஆடுகளில் பல்லை ஆடுகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரதில்ல. மற்ற எல்லா வகையான ஆடுகளுக்கும் தடுப்பு மருந்து கொடுக்கலனா அந்த ஆட்டுக்குட்டிக்கு மெலிஞ்சு அதிகப்படியான உடல் எடை போகிறதில்லைங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தோன்னா அதில் உள்ள கீரி பூச்சினே சொல்லாங்க. மூணு மாதத்துக்கு ஒருக்கா மறக்காமல் கீரி பூச்சி மாத்திரை கொடுக்கணும். கீரி பூச்சி மாத்திரை கொடுக்காம விட்டாலுமே அந்த ஆடு உடல் எடை போகிறதில்லைங்க. நீங்கள் ஆடுகளை கவனிக்காமல் விட்டாலுமே பிரச்சனை தாங்க. மாதம் மாதம் முறையான பராமரிப்பு, சரியாக தீவனம் எடுக்கல லிவர் டானிக் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா நிறைய உத்திகள் இருக்குது. நம்ம மேலே கவனிக்காமல் விட்டிங்கனாலே நமக்கு வருமான வருமான இழப்பு நிறைய ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுங்க. கண்டிப்பாக பண்ணைன்னு வச்சுன்னா கண்டிப்பாக கெடா இல்லாமல் கண்டிப்பாக ஒரு பண்ணை வச்சுருக்காங்க. கெடா இல்லைன்னா அந்த பண்ணை கண்டிப்பாக நூறு பர்சன்ட் வேஸ்ட்டு தாங்க. இதெல்லாம் நீங்கள் அனுபவத்தில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் இப்போ அந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். ஏன்னா நாளைக்கு ஒரு நாளைக்கு பண்ணை ஆரம்பிச்சுட்டு பண்ணையில் கெடா இல்லாட்டி கண்டிப்பாக அந்த பண்ணையை நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க. மேய்ச்சலில் ஓட்டும்போது பார்த்தோன்னா நம்ம எங்கேயாவது மேய்ச்சலில் போகும்போது எங்கேயாவது யாராவது ஒருத்தன் கெடா வச்சுருப்பாங்க. அது மூலமாக நமக்கு வந்து மேட்டிங் ஆயிரும். அதன் மூலமாக பண்ணை பெருக்கிறோம். ஆனால் கிராமத்தில் வந்து பார்த்தோன்னா நான் மேய்ச்சலில் போகும்போது கெடா ப பயன்படுத்துவேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மை தாங்க. ஆனால் நீங்கள் தனியாக நானாக பார்த்தோன்னா காட்டிலே தனியாக பண்ணை வச்சுருக்கிறதால எங்களுக்கு கண்டிப்பாக அவசியம் கெடா தேவைப்படுது. என்னுடைய அனுபவத்தில் வந்து கெடா இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம்லாம் குட்டி போடுறதுக்கு ஒன்று வாய்ப்பு இருக்குது. இப்போ கெடா இருக்கிறதெல்லாம் பார்த்தோன்னா சரியான பருவத்தில் சரியான நேரத்தில் கெடா மறிக்கிறதால இந்த குட்டி ஈனும் தன்மை எந்த காரணத்தோடும் குறையறதில்லை. கரெக்டாக எட்டு மாதம்னா சில ஆடுகள் எட்டு மாதத்துக்கு ஒரு டைம் போடும், சில ஆடுகள் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா போடுது. அது ஆடுகளின் தன்மையை பொறுத்துங்க. ஸோ ஆடுகள் வச்சுருக்கும் போது அதிகப்படியான முதலீடு, திரும்பவும் சொல்கிறேன், அதிகப்படியான முதலீடை போட்டு பண்ண ஆரம்பித்தவங்கள தொண்ணூறு பர்சன்ட் தோல்வி சந்திச்சுக்கிறாங்க. பத்து பர்சன்ட் தோல்வி சந்திக்கலை. தோல்வியை சந்திக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க பெரும் செல்வந்தர்கள், பெரிய பணக்காரர்கள் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தால் மட்டும்தான் அவங்க கண்டிப்பாக அந்த தொழிலை ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. மற்ற வேறு எந்த காரணமும் இருக்க வாய்ப்பே இல்லைங்க. நூறு பர்சன்ட் நான் சொல்லுவேன். நான் வந்து நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. நீங்கள் பெரும் செல்வந்தர்களாக இருந்தால் மட்டுமே அதிக முதலீடு போட்டவங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை இந்த வீடியோ பதிவில் ஷேர் பண்ணியிருக்கேன் நேயர்களோட. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக அடுத்த வீடியோ எது போன்ற எது போன்ற வீடியோ பதிவு பண்ணாலும் சொல்லுங்கள். நான் அது போன்ற வீடியோ பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கின்றேன்.